ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியான தெய்வ தந்தைக்கு வந்தனங்கள். ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று செயல்கள் மூலம் இப்படைப்பை தாங்கியுள்ள அன்னை பராசக்திக்கு வந்தனங்கள். இறைவனுடன் இரண்டர கலந்த பின்னரும் நமக்கெல்லாம் வழிகாட்டி உய்விப்பதற்காக இப்புவியில் அவதரித்துள்ள யோகதா குருமார்களுக்கு வந்தனங்கள். நாம் அனைவருமே இறைவனின் புதல்வர்கள் என உணர்வதற்காக இங்கு வருகை தந்துள்ள எனது சகோதர சகோதரிகளான உங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இப்ப முதல்ல நம்ம மூன்று தடவை ஓம் உச்சாரணம் செய்து, ஏன்னா புதுசா இப்ப ஆரம்பிக்கிறோம் தியான மையம். இந்த மையத்தை வந்து ஆன்மீக அதிர்வலைகளால நிரப்புறதுக்காக மூன்று தடவை ஓம் சொல்லுவோம். முதல் தடவை ஓம் சொல்றது பௌதீக அளவுல இந்த இடத்துல இந்த வைப்ரேஷன் வரத்துக்கு, ரெண்டாவது மனத்தளவுல அஸ்ட்ரல் லெவல்ல வர்றதுக்கு, மூணாவது ஆன்மீக அளவுல டீப்பர் லெவல்ல வர்றதுக்கு. ஸோ முதல் தடவை சொல்றது கொஞ்சம் உரத்து சொல்லுவோம் பௌதிக அளவுக்கு, ரெண்டாவது சொல்லும்போது கொஞ்சம் மென்குரல்ல, மூணாவது இன்னும் கொஞ்சம் மென்குரல். நீங்க எல்லாரும் சேர்ந்து இதோட சேர்ந்து அதை பண்ணுங்க. பண்ணும்போது விஷுவலைஸ் பண்ணுங்க. இறைவனோட அருள், குருமார்களோட அருள்னால இந்த இடம் பூராமே தியான கூடம் இறைவனோட தெய்வீக இறை அதிர்வலைகளால பூரா நிரம்பி போறதா நினைங்க. The whole place is getting filled with divine vibrations. Just feel that. So கண்களை மூடிக்கிட்டா பெட்டர். பௌதிக அளவில் மனத்தளவில் ஆன்ம அளவில் மறுபடி இன்னொரு தடவை இப்போ ஒரு பிரார்த்தனை செய்து ஆரம்பிப்போம். கண்களை மூடி உங்களது கவனத்தை புருவ மத்தியில வச்சா நல்ல ஆழ்ந்த பிரார்த்தனை செய்ய முடியும். இதான் இதான் நமது இச்சாசக்தி மையம், centre of will power, centre of divine consciousness, centre of Kutastha Chaitanya. So அந்த இடத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணா கண்களை லேசா மேலே தூக்கி சிரமம் இல்லாம இந்த புருவ மத்தியில வைக்கணும். கண்ணை மூடி அந்த இடத்துல நீங்க வைங்க. அதோட கைகளை கூப்பி என்னோட சேர்ந்து பிரார்த்தனை செய்யுங்க. தெய்வ தந்தையே, தாயே, நண்பனே, அன்பிற்குரிய இறைவா,
தாயே, நண்பனே, அன்பிற்குரிய இறைவா, பகவான் கிருஷ்ணா, Jesus Christ,
பகவான் கிருஷ்ணா, Jesus Christ, Mahavatar Babaji,
Babaji, Lahiri Mahasaya,
Lahiri Mahasaya, Swami Sri Yukteswarji,
Swami Sri Yukteswarji,
அன்பே வடிவான குருதேவா,
அன்பே தேவா,
பரமஹம்ச யோகானந்தரே,
பரமஹம்ச யோகானந்தரே,
அனைத்து மதங்களையும் சார்ந்த
அனைத்து மதங்களையும் சார்ந்த மகான்களே, எங்கள் அனைவரையும் உங்கள் அனைவரையும் நாங்கள் வணங்குகிறோம்.
மகான்களே, எங்கள் அனைவரையும் உங்கள் அனைவரையும் நாங்கள் வணங்குகிறோம். என் இறைவா, எங்கள் இதயங்களை திறந்து
என் இறைவா, எங்கள் இதயங்களை திறந்து
உனது எல்லையற்ற தன்மையை
உனது எல்லையற்ற தன்மையை உணரச் செய்வாய்.
உணரச் செய்வாய். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
நம்ம யோகதா முறைப்படி தியானம் செய்யும்போது முதல்ல நம்ம பிரார்த்தனை செய்து, பிரார்த்தனை ஏன் செய்யறோம்னா, நம்ம கூட இப்ப குருமார்கள் இறைவன் இந்த கூட்டத்துல இருந்து நமக்கு உதவி செய்வாங்க, ஆசீர்வாதம் செய்வாங்க, நம்ம கூட இருந்து வழிகாட்டுவாங்க. அவங்க சந்நிதியில அவங்க கூட நம்ம தியானம் செய்யறோம். அதனால தியானம் வந்து த- தனியாக தியானம் ஒருபோதும் செய்யக்கூடாது. எப்பொழுதும் இறைவனோட இணைந்து குருமார்களோட தியானம் செய்யணும். அதான் கோவில்ல போய் சந்நிதிய சந்நிதியில நிக்கிற மாதிரி அந்த கோவில் வெளியில போய் போறதுக்கு பதிலா அந்த கோவில் நமக்கு இங்கேயே உள்ளுக்குள்ளேயே இருக்கு. இந்த இடத்துல, அப்புறம் இதயத்துல, இதயம் கூட்டஸ்தம். சோ இந்த இடத்துல உள்ள இருக்கிற அந்த கோவில், இங்க இருக்கிற இறைவனோட சந்நிதியில நம்ம அவரோட தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி செய்யணும். அவர் டைரக்டா தொடர்பு கொள்றதுக்கு வழி அதான் கிரியா யோக வழி. அதை பத்தி பின்னால சொல்றோம். இப்ப கொஞ்சம் உங்களுக்கு அதுல இருந்து அனுபவம் கிடைக்கிறதுக்காக என்ன பண்றோம்னா சின்ன தியானம் செய்ய போறோம். ஆரம்ப நிலை தியானம். இது நம்ம எல்லாருமே இந்த தியானம் செய்து நம்ம வந்து இதுல இருந்து பலன் அடைய முடியும். அந்த ஆரம்ப நிலை தியானங்கிறது எல்லாருக்குமே பொருத்தமானது. அதுக்கு மேல அதிகமா இதை பத்தி தெரிஞ்சுக்க விருப்பம் உள்ளவங்க விரஜானந்தி சொன்ன மாதிரி இந்த ப முயற்சி முடிஞ்ச பிறகு நீங்க இங்க இருந்து அதுக்கு வழிகாட்டுதல் கிடைச்சிக்கலாம். அதோட மேல இன்ஃபர்மேஷன் அதுக்கப்புறம் கிடைக்கும். இப்ப இந்த ஆரம்ப நிலை தியானம் செய்யறதுக்கு முதல்ல யோகதா வழிப்படி நம்ம என்ன பண்ண போறோம்னா குரு ஸ்துதி முதல்ல பண்ண போறோம். இது குரு கீதால இருந்து ஒரு ஸ்லோகம் அது. அது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு நீங்க ஜாயின் பண்ணுங்க. தெரியலன்னா கண்களை மூடி குருவுக்கு நம்ம கொடுக்குற வந்தனம். குருங்கிறவர் ஒரே ஆனந்தமயமானவர், நமக்கெல்லாம் ஆனந்தம் கொடுக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் வாழ்வினோட குறிக்கோள் அவர்தான். எல்லா படைப்பினோட இருமை, படைப்பினோட மூன்று குணங்கள் எல்லாத்தையும் தாண்டியவர். அதை வந்து நீங்க அப்படியே உருவகம் செய்து நீங்க அந்த மாதிரி பண்ணலாம். உங்க இருமல் குறையலைன்னா கொஞ்சம் தூரத்துல போய் உட்காருங்க. அது குறைஞ்சதுக்கு அப்புறம் திரும்பி வாங்க. இப்ப நம்ம குரு ஸ்துதி பண்றோம். கண்களை மூடி குரு நம்ம கூட இருக்காரு, கூட்டத்துல இதயத்துல, அவங்களுக்கு வந்தனம் கொடுக்குறோம். பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் த்வந்த்வாதீதம் தத்வமஸ்யாதி லக்ஷ்யம் ஏகம் நித்யம் விமலம் அச்சலம் சர்வதி சாட்சிபூதம் பாவாதீதம் திரிகுணரஹிதம் சத்குரு தம் நமாமி. சத்குரு தம் நமாமி. சத்குரு.
இப்ப தியானம் செய்யறதுக்கு நமக்குள்ள அந்த ஆர்வத்தை கொண்டு வரத்துக்கு, பக்தி பாவனை அன்பு பெருக்கிறதுக்கு பரமஹம்ச யோகானந்தர் ஒரு வழிமுறை கொடுத்திருக்காரு. பல வழிமுறைகள் இருக்கு. அதுல ஒண்ணு பிரபஞ்ச கீதம், காஸ்மிக் சாண்ட். இது ஒரு விசேஷமான ஒரு ஒரு குருஜியோட நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம். ஏன்னா இது மூலமாக ரொம்ப வேகமா நம்ம உள்ளுக்குள்ள போக முடியும், இறைவனோட இருப்பை உணர முடியும். அதை ஒரு எளிமையான ஒரு கீதம் பாட போறோம். நான் ஒரு வரி பாடுறேன், அதை நீங்க திரும்பி பாடுங்க. ரெண்டாவது ரவுண்ட்ல இருந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடணும். எந்த இதய கதவினை திறந்து வைப்பேன் உனக்காக, வருவாயா நீ வருவாயா, ஒரு முறை என்னிடம் வருவாயா. எந்த நாட்கள் பறக்குமா இறைவா உன்னை காணாமல். இரவும் பகலும் இரவும் பகலும் உன்னை எதிர்பார்க்கிறேன் இரவும் பகலும். இப்ப சேர்ந்து பாடுங்க. எந்த இதய கதவினை திறந்து வைப்பேன் உனக்காக, எந்த இதய கதவினை திறந்து வைப்பேன் உனக்காக. வருவாயா நீ வருவாயா, ஒரு முறை என்னிடம் வருவாயா. வருவாயா நீ வருவாயா, ஒரு முறை என்னிடம் வருவாயா. எந்த நாட்கள் பறக்குமா இறைவா உன்னை காணாமல், எந்த நாட்கள் பறக்குமா இறைவா உன்னை காணாமல். இரவும் பகலும் இரவும் பகலும் உன்னை எதிர்பார்க்கிறேன் இரவும் பகலும், இரவும் பகலும் இரவும் பகலும் உன்னை எதிர்பார்க்கிறேன் இரவும் பகலும். எந்த இதய கதவினை திறந்து வைப்பேன் உனக்காக, எந்த இதய கதவினை திறந்து வைப்பேன் உனக்காக. வருவாயா நீ வருவாயா, ஒரு முறை என்னிடம் வருவாயா, வருவாயா நீ வருவாயா, ஒரு முறை என்னிடம் வருவாயா. எந்த நாட்கள் பறக்குமா இறைவா உன்னை காணாமல், எந்த நாட்கள் பறக்குமா இறைவா உன்னை காணாமல். இரவும் பகலும் இரவும் பகலும் உன்னை எதிர்பார்க்கிறேன். இரவும் இரவும் பகலும் இரவும் பகலும் உன்னை எதிர்பார்க்கிறேன். இரவும் இரவும் பகலும் இரவும் பகலும் உன்னை எதிர்பார்க்கிறேன். இரவும் பகலும் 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 உன்னை எதிர்பார்க்கிறேன். இரவும் பகல் உன்னை எதிர்பார்க்கிறேன். இரவும் பகல் உன்னை எதிர்பார்க்கிறேன். இரவும் பகல் உன்னை எதிர்பார்க்கிறேன். இரவும். வருவாயா நீ வருவாயா, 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 வருவாயா நீ வருவாயா. ஒரு முறை என்னிடம் வருவாயா, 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 ஒரு முறை என்னிடம் வருவாயா. மனதிற்குள்ளேயே இன்னொரு ரெண்டு நிமிடங்கள் அப்படியே இறைவனோட வேண்டுதல் செய்யறோம். வருவாயா நீ வருவாயா, ஒரே ஒரு தடவையாவது எங்கிட்ட வா அப்படின்னு சொல்லி இதயத்தினோட ஏக்கத்தோட இறைவனுக்கு வேண்டுதல் செய்யறோம்.
இப்ப நம்ம தியான அமரும் நிலை ஒரு தடவை செக் பண்ணி பார்ப்போம். முதுகுத்தண்டு நேராக இருக்கணும். உடலை தளர்வா வைங்க. ரெண்டு கண்களும் புருவ மத்தியில மேல தூக்கி சிரமம் இல்லாம இருக்கு. இந்த பொசிஷன்ல இப்ப நம்ம ஆரம்ப நிலை விஞ்ஞான வழி யோக தியான பயிற்சி செய்து அமைதியை உணர முயற்சி செய்வோம். ஆரம்பத்திலேயே அந்த அமைதியை உணர முடியும். மேலும் மேலும் அந்த உயர்ந்த வழிகளை படிக்க பயிற்சி செய்யும் போது அந்த அமைதி என்ன ஆழ்ந்து தீவிரமா உணர முடியும். ஸோ ஆரம்பத்திலேயே கூட அந்த அமைதி தெரிய ஆரம்பிக்கும். இன்னைக்கு அதுதான் நம்ம முயற்சி செய்வோம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே இறைவனோட அருள், குருமார்களோட அருளால அந்த அமைதியை இப்ப நம்ம வந்து ரொம்ப தெளிவா உணர்றதுக்கு முயற்சி செய்வோம். அதனால இப்போ உலகத்தெல்லாம் மறந்துருங்க, வெளி வேலை எல்லாத்தையும் மறந்துருங்க, உங்க உடலையும் மறந்துருங்க. நம்ம கூட இறைவன் தான் இருக்காரு, குருமார்கள் தான் இருக்காங்க. அது தவிர நமக்கு வேற எது எதோடையும் அர்த்தம் இல்லை. அந்த மாதிரி உலகத்துல இருந்து விலகி, உடல்ல இருந்து விடுபட்டு, உடல் உணர்வுல இருந்து நம்ம உள்ள போறதுக்கு முயற்சி செய்யும். ஸோ அதுக்கு சுவாச பயிற்சி நமக்கு உதவி செய்யும். இது எளிய சுவாச பயிற்சி. என்ன பண்ண போறோம்னா, முதல்ல ரெட்ட சுவாசம் விட்டு வாய் வழியா நம்ம உடலை தளர்வாக்குறது. ஒரு சின்ன சுவாசம், ஒரு பெரிய சுவாசம் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே. அடுத்தது ஒரு நீண்ட சுவாசம் எடுத்து உடலை இறுக்கமாக்கணும். பாதங்கள்ல இருந்து கழுத்து வரைக்கும் முட்டி போட்டு அந்த இறுக்கத்தை ஆறு எண்ணிக்கை வச்சுக்கிட்டு இப்ப ரெட்ட சுவாசம் விட்டு தளர்வாக்கணும். திரும்ப உடலை இறுக்கமாக்குங்க, சுவாசத்தை எடுங்க, உடலை தளர்வாக்குங்க. இன்னும் ஒரு தடவை. இது வந்து இறுக்கம் தளர்வு பயிற்சி. இப்ப சுவாச பயிற்சி செய்ய போறோம். இப்ப என்ன பண்ண போறோம்னா, மெதுவா நாசிகள் வழியா மூக்கு வழியா சுவாசத்தை நார்மல் சுவாசம் எடுக்கிறோம். கொஞ்சம் நீட்டி மெதுவா எடுக்கிறோம். எட்டு எண்ணிக்கைக்கு எடுப்போம், நிறுத்தி வைப்போம் எட்டு எண்ணிக்கைக்கு. வாய் வழியா மெதுவா எட்டு எண்ணிக்கைக்கு வெளியில விடுவோம். நான் நம்பர் சொல்றேன், நீங்க எடுங்க. சுவாசம் எடுக்க ஆரம்பிங்க மெதுவா. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. நிறுத்தி வைங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. வாய் வழியா மெதுவா வெளியில விடுங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இன்னொரு தடவை பண்ணுங்க. இப்ப மனதுக்குள்ளேயே எண்ணிக்கிட்டு பண்ணுங்க.
மூணாவது தடவை பண்ணுங்க. நார்மலா நம்ம ஆறு தடவை பண்ணுவோம், இப்ப மூணு தடவை போதும். இப்ப சுவாசத்தை மறந்துட்டு உங்களோட புருவ மத்தியில ஒரு அமைதியை உணர முயற்சி செய்யுங்க. சில சமயம் ஆழ்ந்து போகும்போது அங்க உள்ள குறுகுறுப்பு கிடைக்கும், உள்ளுக்குள்ள ஏதோ இழுக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஒரு துடிப்பு அந்த இடத்துல இருக்கும். அது ஒண்ணும் தெரியலன்னா கூட மனக்கண்ணு கண்ணுக்குள்ள இறைவனோட இருப்பு இருக்கிறத உணர்ந்து அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்கு. இறைவனோட திருவடிகள்ல நம்ம உட்கார்ந்துருக்கோம், அமைதியா இருக்கோம். சாய்மானவர் சொன்ன மாதிரி சும்மா இருத்தலே சுகம். அப்படியே வெறும் அமைதியை உணர்ந்து உட்கார்ந்துருக்கோம், சலனம் இல்லாம. ஒரு நிமிஷத்துக்கு அந்த மாதிரி அமைதியா உட்காருவோம். இப்ப நமக்கு கிடைச்ச கொஞ்சம் அமைதியை விரிவாக்கி அதை பெரிய அமைதியா மாறுறதுக்கு ஒரு மனக்காட்சி காணுதல், இங்கிலீஷ்ல விஷுவலைசேஷன், கற்பனை செய்யறது. அது மூலமாக நம்ம முயற்சி செய்வோம் அந்த அமைதியை விரிவாக்குறது. மூணாவது கண்ணுக்குள்ள நம்ம பார்க்குற அந்த சின்ன அமைதி அங்கிருந்து பெருசாகி இப்ப நம்ம இதயத்துக்குள்ள வருது. முகம் முழுவதுமே அந்த அமைதியிலே நிரம்பி போகுது. நம்ம உடல் முழுவதுமே அமைதியிலே நிரம்பி போச்சு. இப்ப பெருசாகி அது இன்னும் பெரிதாகி இந்த அறையில் உள்ள நம்ம அனைவரையுமே அந்த அமைதி சூழ்ந்துள்ளது. அப்படியே மனக்காட்சி காணுங்க. இந்த விரிவாக்கத்தை நிறுத்தாம ஒரு ரப்பர் பேண்டை இழுக்கிற மாதிரி அப்படியே விரிவாக்கிட்டே போகணும். இப்ப நம்ம இந்த நகரம் பூராவுமே, காரைக்குடி நகரம் முழுவதுமே அந்த அமைதியிலேயே சூழப்பட்டுள்ளது. இன்னும் விரிவாகி நமது தமிழ்நாடு முழுவதுமே, இன்னும் விரிவாகி பாரதம் முழுவதுமே, பாரதத்தினோட வரைபடம் மேப்பு வந்து கண்ணுக்குள்ள பாருங்க, அது பூராமே அமைதியிலேயே சூழப்பட்டுள்ளது.
இப்ப இந்தியாவில இருந்து இன்னும் பெரிதாகி ஆசியா கண்டம் முழுவதுமே அமைதியில சூழப்பட்டுள்ளது. இன்னும் பெரிதாகி நம்ம உலகம் முழுவதுமே உலக கோளம் அது அப்படியே உருண்டை பாருங்க மனதுக்குள்ள, அது பூராமே அமைதியிலேயே சுழலுது. இப்ப பூமி வந்து தன்னை சுத்தி சுழல்றதை தவிர சூரியனை சுத்தியும் வருது. அந்த சூரிய மண்டலம் சூரியனை சுத்தி நம்ம பூமி சுத்தி வருது, மற்ற கிரகங்களும் சுத்தி வருது. அது அப்படியே மனக்காட்சி காணுங்க, எல்லா கிரகங்களும் சுத்தி வருது. பெரிய சூரிய மண்டலம் அது பூரா அமைதியிலேயே நிரம்பி போச்சு. இப்ப நம்ம நெற்றியிலிருந்து ஆரம்பிச்ச சின்ன அமைதி இப்ப இவ்வளவு பெரிதாகி நம்ம முழு சூரிய மண்டலத்தையே பூரா கவர் பண்ணிடுச்சு. இன்னும் பெரிதாகி சூரிய மண்டலம் வந்து ஒரு நட்சத்திரம் நம்மளோட இதுல கேலக்சியில நட்சத்திர கூட்டத்துல. நமது நட்சத்திர கூட்டத்துக்கு பேரு பால் வீதி, மில்கி வே. அந்த மில்கி வே முழுவதுமே இப்ப அந்த அமைதியிலேயே நிரம்பி போயிடுச்சு. அதை இன்னும் பெருசாக்கி வான்வெளியில பாத்தீங்கன்னா பல நட்சத்திர கூட்டங்கள் இருக்கு. அந்த எல்லா நட்சத்திரங்களுமே அப்படியே அமைதியில நிரம்பிக்கிட்டே போகுது. இடது பக்கம் எவ்வளவு தூரம் போனாலும் அமைதி, வலது பக்கம் எவ்வளவு தூரம் போனாலும் அமைதி, முன்னால பின்னால மேல கீழே உள்ள வெளியே எல்லா திசைகளிலும் அமைதி பரவுது. இந்த எல்லையற்ற அமைதி அதுதான் இறைவன். நாம் வந்து அந்த இறைவனின் ஒரு சிறு பாகம். இப்ப அந்த அமைதியே இன்னும் கொஞ்சம் நேரம் உணர்றதுக்கு குருதி பரமஹம்ச யோகானந்தர் இன்னொரு வழி கொடுத்திருக்காரு. அதுக்கு பேரு உறுதிமொழி சொல்லுதல் இல்ல சங்கல்பம் செய்தல், அஃபர்மேஷன் இங்கிலீஷ்ல. அந்த அஃபர்மேஷன் மூலமாக அந்த அமைதியை இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா டீப்பா உணர்ந்து அந்த அமைதியோட நமக்கு என்ன கனெக்ஷன், சம்பந்தம் என்ன, அதையும் ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த இது உறுதிமொழி உதவி செய்யும். உறுதிமொழி பண்ணும்பொழுது முதல்ல உரத்த குரல்னு சொல்லுவோம், அப்புறம் மென்குரல், அப்புறம் இன்னும் மென்குரல், அப்புறம் முணுமுணுத்தல், அப்புறம் வாய் மௌனமாக மனத்தளவிலே சொல்லுதல். இந்த மாதிரி சொல்லும் பொழுது அந்த வாக்கியம், அந்த உண்மை நமது உணர்வு நிலையில கான்சியஸ்னஸ்ல டீப்பா போயிடும். அது போய் மாறுதலை கொண்டு வரும், நமக்குள்ள உண்மையான மெய்ஞானத்தை கொண்டு வரும். இது ஒரு வழி, இதையும் உபயோகிக்கலாம். இப்ப அதை உபயோகிச்சு நம்ம பண்ண போறோம். என்னோட சேர்ந்து நீங்க எல்லாம் அது சொல்லுங்க. என் இறைவா, நீ அமைதியே வடிவானவன்,
இறைவா, நீ அமைதியே வடிவானவன்.
நான் உனது குழந்தை,
நான் உனது குழந்தை.
எனவே நானும்
எனவே நானும்
அமைதியே வடிவானவன்.
அமைதியே வடிவானவன்.
என் இறைவா, நீ அமைதியே வடிவானவன்,
இறைவா, நீ அமைதியே
நான் உனது குழந்தை,
நான் உனது குழந்தை, எனவே நான் அமைதியே வடிவானவன்.
எனவே நானும் அமைதியே வடிவானவன். என் இறைவா, நீ அமைதியே வடிவானவன்,
என் இறைவா, அமைதியே வடிவானவன்.
நான் உனது குழந்தை, எனவே நானும் அமைதியே வடிவானவன். என் இறைவா, நீ அமைதியே வடிவானவன், நான் உனது குழந்தை, எனவே நானும் அமைதியே வடிவானவன். என் இறைவா, நீ அமைதியே வடிவானவன், நான் உனது குழந்தை, எனவே நானும் அமைதியே வடிவானவன். என் இறைவா, நீ அமைதியே வடிவானவன், நான் உனது குழந்தை, எனவே நானும் அமைதியே வடிவானவன். என் இறைவா, எனவே அமைதியே வடிவானவன். மனத்தளவுல ரெண்டு மூணு தடவை சொல்லுங்க. கான்சென்ட்ரேஷன் பிரேக் பண்ணாம கண்டினியூஸா அது மேலேயே மனத்தை வைக்கணும். அதை சொல்லும் பொழுது அந்த அமைதியை உணர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. அதோட கூட ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.